இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுடைய ஈமானையும் ஒரு தட்டில், நபி அவர்களுக்கு பிறகு, நபிமார்களுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானையும் ஒரு தட்டில் வைத்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமான் தான் மிக உயர்ந்ததாக இருக்கும் என்று சொல்கின்றோமே, என்ன காரணம்? அதற்கு ஏதாவது காரணம் இருக்கின்றதா? ஈமான், குவத்துல் ஈமான், ஈமானுக்கு சக்தியை கொடுத்தார். நாங்கள் எங்களுடைய உடம்புக்கு சக்தியை கொடுக்கத்தான் நாங்கள் கஷ்டப்படுகின்றோம். என்னுடைய உடம்பை நான் வளர்க்க வேண்டும், நான் சாப்பிட வேண்டும், நன்றாக என்னுடைய உடம்பு இருக்க வேண்டும், திடகாத்திரமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஆனால் அந்த சஹாபாக்கள் ஆசைப்பட்டது அவர்களுடைய ஈமான் பலமாக இருக்க வேண்டும், அவர்களுடைய ஈமான் குவத்தாக இருக்க.